ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 331வது நாளை எட்டியிருக்கிறது. அதை பற்றிய அப்டேட்ஸ் வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. வாசகர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும். அதற்காக இதை விட்டுவிடலாம் என்றில்லை. இதிலும் முக்கியமான இடங்களையே, செய்திகளையே நாம் இடம்பெறச் செய்கின்றோம். இதையும் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இணைந்திருங்கள். இதில் இன்று நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நேற்று இஸ்ரேலில் ஒரு பெரிய போராட்டம், 3 லட்சம் பேர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதோடு எல்லா தொழிலாளர் நிறுவனங்களும் வேலை நிறுத்தத்தை அறிவித்திருக்கின்றன. ரொம்ப சிம்பிளாக ஒரு காரணத்தை சொல்கிறார்கள். அது என்னவென்று சொன்னால், வேலையும் இல்லை, தொழிலும் இல்லை, பொருளாதாரம் நசுங்கி கொண்டிருக்கிறது என்று. அந்த பொருளாதாரம் நசுங்கி கொண்டிருக்கிறது என்பதனுடைய ஆழத்தை நாம் பார்க்கின்ற போது, அவர்கள் 1967 தங்கள் வயப்படுத்தி கொண்ட வெஸ்ட் பேங்கை வச்சு தான் அவங்களுடைய பெரிய வியாபார நிறுவனங்கள்லாம் நடந்தது. ஜெருசலத்தை சுற்றி உள்ள எரிவாயு கிணறுகள், நார்தன் இஸ்ரேலை சொன்னால் அப்பர் கலீலில் இருக்கக்கூடிய பெரிய எரிவாயு கிடங்குகள், ஒரு பெரிய பிளாக்கையே இந்த எரிக்சன், ஹைஃபா போன்ற பகுதிகளில் அவர்களுக்கு இயற்கை வாயு கிடைத்து கொண்டிருக்கிறது. இவையெல்லாம் இப்பொழுது எரிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு விட்டன. ஒன்று. அடுத்தது, இஸ்ரேலுக்கு எண்ணெய் வருகின்ற கப்பல்களெல்லாம் தாக்கப்படுகிறது. அவற்றில் பல உடைந்து இப்பொழுது ரெட் சீலையும் மத்திய தரைக்கடலிலும் ஆயில் ஸ்லீக் என்று சொல்லக்கூடிய எண்ணெய் கசிவு ஏற்பட்டு சுற்றுப்புற சூழலும் கெட்டு வருகிறது என்பது செய்தி. இப்போ 67 நீ கையகப்படுத்திய இடங்களில் இருந்துதான் உனக்கு எல்லா வியாபாரமும் எல்லா இதுவரைக்கும் ஹமாஸை குண்டு போட்டு இதுவரைக்கும் 40,738 பேரை நீ கொலை செய்கிற வரைக்கும் உன்னுடைய பொருளாதாரம் கலைகிறது என்பதை உன்னுடைய அமைச்சர்களும் உன்னுடைய மக்களும் பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளவில்லை. இப்பொழுது அதை எடுத்துக்கொள்கிறார்கள். அவங்க பொருளாதாரம் எதை சுற்றி இருக்கிறது என்று சொன்னால், West Bank, Tulkarm, Tubas, Al Galil, Hebron இந்த பகுதிகளை சுற்றித்தான் இருக்கிறது. பெரிய பிஸ்னஸ் ஆக்டிவிட்டி இடங்களாக அது தெரிகிறது. இப்போ இந்த இடங்களில் யாருக்கும் பாதுகாப்பு இல்லை. Any time there will be an attack. நேற்றும் பயங்கரமாக செட்டிலேஸ் வந்த பஸ்ஸு, ஒர்க்கர்ஸை கேரி அவுட் பண்ணிட்டு போகிற பஸ்ஸு இதெல்லாம் தாக்கி இருக்கிறார்கள். சில இதை இஸ்ரேலிய இராணுவம்னு தாக்கியிருக்காங்க, புறவு பார்த்துருக்காங்க. அதில் வந்தேர்கள் அவங்களுக்கு கிரிமினல் தான், அவங்க போயிட்டு இருக்காங்கன்னு பார்த்து விட்டாங்க. இப்போ இந்த பீதி பெரிய அளவில் இருக்கிறது. ஒரு 4-5 இடங்களில் தாக்குதல் நடத்தியவர்களை, அதாவது நான் இப்போ பட்டியல் போட்டால் துல்காம், ஹெப்ரான் போன்ற இடங்களில் தாக்குதல் நடத்தியவர்களை கண்டுபிடிக்க வரைக்கும் வீட்டில் இருந்து வராதுங்க என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. அப்போ என்ன பாதுகாப்பு அங்கே இருக்கிறது? ஒன்றும் இல்லை. அதை இந்த செட்டிலர்ஸ் வந்து இப்போ ரொம்ப உணர தொடங்கி விட்டார்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னால், அவன் பூமி, நாம் வாழ்ந்து கொண்டு இருப்பது அவனுடைய பூமி, இப்போ அதை சுற்றியே நமது பொருளாதாரம். இப்போ அதை சுற்றி அவன் தாக்குதலை ஏற்படுத்தினா வீட்லேயும் நிம்மதியாக வாழ முடியதில்லை, வெளியிலையும் பொருளாதார இது இல்லை. அப்போ அடுத்தால நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று இந்த குடியிருப்புகளில் இருப்பவர்களுடைய கமிட்டிஸ்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறார். என்னவென்று சொன்னால், நெதன்யாகு ஆட்சியில் இருக்கிற பகிரங்கமாக அறிக்கை விட்டுருக்காங்க. நெதன்யாகு ஆட்சியில் இருக்கும் வரைக்கும் எந்த புரூடண்டான எந்த புத்திபூர்வமான அறிவுரையும் அவனுக்கு எடுபடாது, யுத்தம் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அது எவ்வளவு பெருசாக விரிவடைகிறதோ அது வரைக்கும் அவன் மகிழ்ச்சி அடைவான். ஆக இப்பொழுது தலையெடுத்து இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் தங்களுடைய மரணத்தை பற்றி கவலைப்படாதவர்கள். இதுவரைக்கும் அவர்கள் வியாபாரம், வாழ்க்கை, ஏதோ ரெண்டு அடி அடிக்கிறான், அதை பட்டு அப்படி குனிஞ்சு போயிட்டா நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துடலாம் என்று இருந்த அரபுக்கள் இப்பொழுது இஸ்லாத்தை முன்னூற்றி விட்டு சண்டைக்கு வரான். இதில் இறப்பதை அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். அப்ப அதில் அவங்க தங்களை சந்தோஷப்படுத்திக் கொள்ளும் போது நமக்கு இங்கு பாதுகாப்பு இல்லை என்று ஆகிறது. ஆகவே நெதன்யாகு போர் நிறுத்தத்தை ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் நாம் மெல்ல மெல்ல இஸ்ரேலில் இருந்து வெளியேறுவதுதான் சிறந்தது. அடுத்த கட்ட ஆலோசனை என்னன்னா, எங்கே போவது? எல்லாருமே யூரோப்பியன் பாஸ்போர்ட்டும் கொடுத்துருப்போம் போல தெரியுது, வேற எங்கே உள்ள பாஸ்போர்ட்டும் தெரியுது இல்லை. இப்போ போலண்டு போல உள்ள நாடுகளில் நீங்கள் வந்து வரலாம், ஆனால் அகதிகள் ஸ்டேட்டஸை நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லிட்டு இருக்காங்கங்கிறது பல செய்திகளும் சொன்னது, நம்மளும் சொன்னது. ஆக ஒரு விஷயம் இப்பொழுது எல்லோருடைய மனதிலும் இருக்கிறது என்னவென்று சொன்னால், நம்ம மெல்ல கொட்டி மெல்ல கொட்டி மெல்ல கொட்டி அவர்களை they were pushed to the wall, அவர்களை நம்ம என்ன செய்தோம், ஒன்றும் இனி நீ அதை சண்டை போட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை என்ற நிலைக்கு கொண்டு போய்விட்டோம். இவர்கள் சண்டை போட வேண்டும் என்று சொல்லும்போது அவர்கள் தங்களுடைய வேதத்தின் பக்கம் நின்று விடுகிறார்கள். ஆகவே மரணம் அவர்களுக்கு எளிதாக போய்விடுகிறது. இது பயங்கரமான ஒரு டாக்மா. எங்கெல்லாம் இந்த கொள்கையில் நிற்குமோ அப்போ அநியாயத்தை செய்பவர்கள், அட்ராசிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய கீழ்த்தரமான குரூரமான கொலைகளை செய்பவர்களுக்கு இடமில்லை என்று ஆகிவிடுகிறது என்பது இப்பொழுது டாமினண்டா எல்லா இடமும் பெரிய அளவில் இது ஆதிக்கம் செலுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், நமக்கு there is no guarantee for our safety, நம்மளுடைய பாதுகாப்புக்கு எதுவும் இல்லை.
அதோட அவங்க சொல்லக்கூடிய அடுத்த வார்த்தை என்னவென்று சொன்னால், பாதுகாப்புக்கு எந்த உத்தரவாதமும் இல்லை, நமக்கு எந்த எதிர்காலமும் இல்லை. We have no hope on future. நமக்கு எந்த எதிர்காலமும் இல்லை. நம்மால் நாம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பது, நீங்கள் கொலை செய்த அப்பாவிகளுக்கு எதிர்காலம் பிரகாசமாகவே இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் 57 ஆண்டுகளுக்கு பிறகு, நான் 1967 யுத்தத்தை வச்சு இந்த கணக்கை சொல்கிறேன், 57 ஆண்டுகளுக்கு பின்னால் உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய ஞானோதயம் அன்று வந்திருக்க வேண்டும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.